Hello friends, welcome back Siddhar Vaakku channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். மாத ராசி பலனை பார்க்குறதுக்கு முன்னாடி எந்த மாதத்துடைய ராசி பலன் அப்படிங்கிறத கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு பிறந்து நடந்துட்டுருக்குங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டுடைய ஆறாவது மாதமானது நடந்துட்டுருக்கு. தற்போது இந்த ஆறாவது மாதம் முடியறதுக்கு இன்னும் ஒரு சில நாட்கள் மட்டுமே இருக்குது. ஆறாவது மாதம் முடிஞ்சதுக்கு பின்னாடி ஆப்வியஸாக ஏழாவது மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய இந்த ஏழாவது மாதம் ரொம்பவே முக்கியமான மாதமாக கருதப்படுது. ஸோ இந்த ஸ்டார்ட் ஆகக்கூடிய ஏழாவது மாதம் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக டெய்லி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு ஏழாவது மாத ராசி பலனை ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அந்த ராசி பலனை இன்றைக்கி எந்த ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன்னா, கடக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கடக ராசிக்காரங்க நீங்கள் வீடியோ பார்த்துட்ருக்குறவங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பொதுவாக மாத ராசி பலன்களை கண்டிப்பாக நாம் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியம். காரணம் என்னென்னா, ஒரு மாதத்தில் நமக்கு எப்படி வேணாலும் நிலைமை மாறலாம். அதிர்ஷ்டமாக இருக்கக்கூடிய வாழ்க்கையில் ஆபத்தும் வரலாம், ஆபத்தாக இருக்கக்கூடிய வாழ்க்கையில் அதிர்ஷ்டமும் வரலாம். அதிர்ஷ்டமோ ஆபத்தோ அந்தந்த மாதம் வந்து நமக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத நாம் கரெக்டாக தெரிஞ்சுக்கணும். அதாவது ஐடென்டிஃபை பண்ணி தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப அந்த மாதம் செயல்படும் போது நம்ம எல்லாத்தையுமே பேலன்ஸ் பண்ணி கொண்டு போயிடலாம். நவக்கிரகங்களையே நம்மளுடைய கைக்கு வர வைக்கணும்னா கண்டிப்பாக ராசி பலனை நாம் தெரிஞ்சுக்கணும். ஸோ அந்த வகையில் இந்த வீடியோ கடக ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கடக ராசியில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய ஏழாவது மாதம் எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய ஏழாவது மாதம் என்ன மாதம் அப்படின்னு நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். ஜூலை மாதம் தான். ஆமாங்க, ஜூலை மாத பலன்களை தான் முழுமையாக இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ கடக ராசிக்காரங்க புனர்பூஷம் நான்காம் பாதம், பூஷம் ஆயுள்யம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை வந்து பாருங்கள். ஸோ கடகராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கணிப்பு கரெக்டாக பொருந்தும். அதனால் கடகராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு இந்த மாதம் கிரகநிலை என்ன மாதிரி அமைய போகுது அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். கிரகநிலை அமையிறதை வந்து தெரிஞ்சுக்கோங்க. ராசியில் செவ்வாய், சுகஸ்தானத்தில் கேது, அஷ்டமஸ்தானத்தில் சனி வகரத்தோடு, தொழில்ஸ்தானத்தில் குரு ராகு, அயனசயன போகஸ்தானத்தில் சூரியன் புதன், இந்த மாதிரியெல்லாம் கிரகநிலைகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அமையுது. இந்த கிரகநிலைகள் இப்படியே அமையிறது மட்டும் இல்லாமல் கிரகமாற்றங்கள் வேற இருக்குது. கிரகமாற்றங்கள்னு பார்க்கும்போது எந்தெந்த தேதியில் என்னென்ன கிரகம் மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். அந்த கிரகமாற்றங்களையும் தெரிஞ்சுக்குங்க. கரெக்டாக ஜூலை ரெண்டாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் ஜூலை மூன்றாம் தேதி அன்னைக்கு சுக்கிர பகவான் ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் ஜூலை நான்காம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் அயனசயன போகஸ்தானத்திலிருந்து ராசிக்கு மாறுறாரு. அப்புறம் ஜூலை பதினைந்தாம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் அயனசயன போகஸ்தானத்திலிருந்து ராசிக்கு மாறுறாரு. அப்புறம் ஜூலை இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுறாரு. இப்படி நிறைய கிரக மாற்றங்களும் இருக்குது. கிரக மாற்றங்கள், கிரக நிலைகள் இதனோட அடிப்படையில் கடக ராசிக்காரங்க நீங்கள் பெறக்கூடிய பலன்களை ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. ஸோ என்ன பலன்களை பெறுவீங்க அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ என்ன பலன்கள் நீங்கள் பெறுவீங்க அப்படிங்கிறத ஜூலை மாதத்துக்கு இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. இந்த பலன்களை தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப கடக ராசிக்காரங்க நடந்து பயனடைங்க. வாங்க பலன்கள் என்னங்கிறத பார்க்கலாம். அடுத்தவர் செய்யக்கூடிய நற்காரியங்களுக்கு ஆதரவாக இருக்கிற மாதிரி கடக ராசிக்காரங்க இந்த ஜூலை மாதம் இருக்கணுமாங்க. ஜூலை மாதம் உங்களுக்கு மனம் மகிழக்கூடிய சம்பவங்கள் பல நடைபெறும். அது இது நாள் வரையும் தடைப்பட்டிருந்த சம்பவங்களாக கூட இருக்கலாம். ஆனால் மனம் மகிழக்கூடிய சம்பவங்கள் பல நடைபெறும். உடல் ஆரோக்கியம் கூட சீரு சிறப்புமாக உண்டாகும். வீண் கவலை இருக்குதுல்ல, அந்த வீண் கவலை எல்லாமே வந்து நீங்கும். அப்புறம் தடைப்பட்ட காரியங்கள் இருக்குதுல்ல, அந்த தடைப்பட்ட காரியங்கள் இப்போ நீங்கள் செய்ய முயற்சி பண்ணிங்கன்னா அதிலிருந்து தடை நீங்கி சாதகமாக எல்லாமே உங்களுக்கு நடந்து முடியும். அப்புறம் வழக்கு விவகாரங்களில் கூட சாதகமான நிலை காணப்படும். வழக்கு விவகாரங்களில் இப்போ முக்கிய முடிவு எடுக்கிறதா இருந்தால் தாராளமாக எடுக்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. எல்லாத்துலேயுமே சாதகமான நிலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு காணப்படும். ஆக மொத்தம் ஜூலை மாதம் இப்போ இதிலிருந்தே பார்க்கும்போது உங்களுக்கு அதிர்ஷ்டம் நிறைந்த மாதமாக தான் கருதப்படுது. இதில் தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய உங்களுக்கு தொழில் வியாபாரம் தொடர்பாக காரியங்களில் இருந்த தடைகள் அத்தனையுமே வந்து விலகும். போட்டிகள் மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தொழில் வியாபாரத்தில் குறையும். புதிய ஆர்டர்கள் பெறுவதற்கு தடைகள் வந்து நீங்கும். ஸோ புதிய ஆர்டர்கள் பெறுவது நீங்கள் கண்டிப்பாக முயற்சி பண்ணிங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அப்புறம் உத்தியோக ரீதியாக பார்க்கும்போது உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அலுவலக தொடர்பான அலைச்சல்கள் குறையும். உத்தியோகத்தில் நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அதுதான் வந்து இனி நடக்கும். ஸோ உத்தியோக ரீதியாகவும் நீங்கள் நினச்சது நடக்கும். தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய உங்களுக்கு தொழில் வியாபார ரீதியாகவும் நீங்கள் பண்ணுறது லாபத்தை கொடுக்கும். ஸோ இந்த ஜூலை மாதம் கடகராசிக்காரங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான மாதமாக தான் கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. அதனால் ஒன்றும் பெருசாக பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தொழில் உத்தியோகத்தில் நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அது மட்டுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடக்கும். அப்புறம் குடும்ப ரீதியாக பார்க்கும்போது குடும்பத்தில் இருப்பவர்களோடு இணுக்கமான போக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் காணப்படும். மெயினாக கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தங்கள்லாம் வந்து நீங்கும். பிள்ளைகளுடைய எதிர்கால நலன் குறித்து கவலை உண்டாகலாம்.
பெண்களுக்கு கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீண் செலவு குறையும். பயணங்கள் செல்வதற்கு வாய்ப்பு நேரிடும். திறமையான செயல்கள் மூலம் எடுத்த காரியம் சாதகமாக நடந்து முடியும். அதனால் திறமையான செயல்கள் வந்து நீங்கள் தாராளமாக செய்யலாம். அந்த செயல்கள் செய்கிறதன் மூலிமா எடுத்த காரியம் கூட சாதகமாக நடந்து முடியும். ஸோ குடும்ப ரீதியாக பெண்களுக்கு இந்த மாதிரி பாசிட்டிவாக தான் இந்த ஜூலை மாதம் இருக்கும். அதே போல் கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்கள் ராசினருக்கு எல்லா நன்மைகளையும் தடையின்றி அடைவீங்க. இதுவரை தொந்தரவு கொடுத்து வந்த நோய் விலகும். அதனால் ஏற்பட்ட மனபாரம் குறையும். வரக்கூடிய உபரி வருவாயில் கடன்லாம் வந்து அடைக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் அந்த கடன் அடைச்சி உங்களுக்குன்னு சொந்தமாக வந்து ஏதாவது வந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அதுவும் வாங்க முடியும். ஸோ கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்கும். இதே அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய ஒப்பந்தம் இப்போ கை கொடுக்குமா? எந்த முயற்சியும் தயக்கமின்றி செய்யணுமா? நட்பு வட்டம்லாம் அப்போ தான் உங்களுக்கு பெருகுமா? எதிரிகள்லாம் விலகி செல்வாங்களாம். அதனால் அரசியல் துறையில் இருக்கிறவங்க இப்போ என்ன உங்களுக்கு செயல் செய்கிற மாதிரி வருதோ அந்த செயலையே சிறப்பாக செய்யுங்க. மாணவர்கள் கூட கல்வியில் இருந்த முன்னேற்றத்திற்கு இருந்த முட்டுக்கட்டைகள் இந்த ஜூலை மாதம் விலகும். சக மாணவர்களுடைய ஒத்துழைப்பு இருக்கும். அதனால் முன்னேற்றங்கிறது ஈஸியாக இருக்கும். ஸோ கடகராசிக்காரங்களுக்கு ஒட்டுமொத்தமாக இந்த ஜூலை மாதம் அதிர்ஷ்ட மாதம் அப்படிங்கிறது தெரிஞ்சிருப்பீங்க. இதே நட்சத்திரர் வாரியாகவும் உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுற நட்சத்திரர் வாரியாகவும் உங்களுக்கு என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்த கடகராசிக்காரங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதம் உங்களுக்கு தொழில் வியாபாரம் சிறிது மந்தமான நிலையில் காணப்பட்டாலும் வருமானம் குறையாத நிலையில் இருக்கும். போட்டிகள் பற்றிய கவலையை விட்டுவிட்டு தொழில் வியாபாரத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு வெளியூர் மாற்றம் உண்டாகலாம். சக ஊழியர்களோடு பேசும்போது கோவப்படாமல் இருக்கிறது நன்மை தரும். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்த கடகராசிக்காரங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் குடும்ப உறுப்பினர்களிடையே இருந்த மனத்தாங்கல்கள் நீங்கி மகிழ்ச்சியும் சகஜ நிலையும் காணப்படும். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகளோடு பேசும்போது நிதானமாக பேசுவது நல்லது. வாகன வசதி உண்டாகும். அடுத்தவர்களிடம் வாக்குவாதத்தை தவிர்க்கிறது நன்மை தரும். ஸோ மொத்தத்தில் கவனமாக இருக்கணும் என்று உங்களுக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. அதே போல் ஆயுள்ய நட்சத்திரத்தில் பிறந்த கடகராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் நீண்ட தூர தாள்கள் நல்லவையாக வருமா? எதிலும் நிதானம் தேவையா? அதிக கோபத்தால் வீண் பகை உண்டாகுமா? மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வம் காட்டணுமா? பணவரவு தாமதப்படுமா? ஸோ இந்த டைம் கோபத்தை தவிர்த்துக்கிட்டிங்கனாவே பல நல்லது நடக்கும் என்று உங்கள் நட்சத்திரத்துக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நட்சத்திரர் வாரியாகவும் கடகராசிக்கு ஜூலை மாதம் இப்படி இருக்கும். ஸோ இந்த ஜூலை மாதம் உங்கள் ராசிக்கு என்ன பரிகாரம் செய்யணும்னு சொல்லப்பட்டிருக்குன்னா, ஸ்ரீ மகாலட்சுமி காயத்ரி சொல்லி தினமும் லக்ஷ்மியை வணங்கி வரணுமா. இதை செய்தீங்கன்னா கடன் பிரச்சனை குறையுமா, குடும்பத்தில் நிம்மதி உண்டாகுமா. ஸோ இந்த பரிகாரத்தை கடகராசிக்காரங்க செய்திடுங்க. ஸோ இந்த வீடியோவை கடகராசிக்காரங்க ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ராசிக்கு என்ன நிலைமை அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த நிலைமைகளுக்கேற்ப செயல்படுங்க.
இந்த பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் உங்களை போல் கடக ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி இந்த மாத பலனை தெரிஞ்சு, அதாவது தின மாத பலனை தெரிஞ்சு பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.